இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன செய்ய போறோம்னா, இப்போல்லாம் வந்து உருளைக்கிழங்கு கொஞ்சம் விலை கம்மி தான். இந்த டயத்தில் உருளைக்கிழங்கு வத்தல் போட்டு வைக்கிறது எப்படி அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இந்த உருளைக்கிழங்கு வந்து நம்ம எப்போவுமே சிப்ஸ் மாதிரி சிப்ஸ் போடுவோம். அதுக்கு வாங்கிட்டு வந்து அது அந்த நேரத்துக்கு நம்ம வந்து சீவி எண்ணெய்க்குள்ள போட்டு எடுக்கணும். ஒரு நேரம் ஒரு மாதிரி வரும், ஒரு நேரம் ஒரு மாதிரி வரும், கறி போயிடும், ஒரே மாதிரி கிடைக்காது. ஆனால் நான் செய்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு போட்டிங்கன்னா எப்போதுமே நல்லா வத்தல் சூப்பராக இருக்கும். நல்லா சீசன் டயத்தில் வாங்கி நான் செய்கிற மாதிரி செஞ்சு காய போட்டு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு நினைக்கிறப்ப அந்த ரெண்டு வத்தலை எடுத்து வறுத்து சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும், அப்பளம் மாதிரி தான் இருக்கும். வாங்க இப்போ அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல்லையே அமுத்தி வைங்க. அப்போ நாங்கள் போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனே கிடைக்கும். ஒரு 4 உருளைக்கிழங்கு எடுத்து, இது வந்து அரை கிலோ இருக்கும். இது வந்து ஒரு அரை கிலோ 4 உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா மண்ணெல்லாம் கழுவி போட்டு தண்ணிக்குள்ள போட்டிருக்கிறோம். காய் சீவுறதில் வச்சு சீவிக்கோங்க. இந்த மாதிரி எவ்வளோ லேஸ் லேசாக சீவி இருக்குது. இந்த மாதிரி சீவணுங்க. இந்த மாதிரி கரெக்டாக ஒரே மாதிரி சீவிக்கிட்டிங்கன்னா தான் இது வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நம்ம தண்ணிக்குள்ளே எடுத்து போட்டுடலாம். இதே மாதிரியே எல்லாத்தையுமே சீவிட்டு தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. பாருங்கள், எல்லாமே நம்ம சீச்சு எடுத்துட்டோம். பாருங்கள், இந்த மாதிரியே இருக்கணும். இப்போ என்ன பண்ணணும், இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இதில் உப்பு போட்டு 3 மணி நேரமாவது இது ஊறணும் இந்த தண்ணிக்குள்ள. உடனே நம்ம வந்து எதுவும் பண்ண முடியாது. ஒரு 3 மணி நேரம் ஊறட்டும். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு ஊற வச்சு 3 மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ ஒரு 2-3 அலச அலசிட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா 2-3 கழுவு கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். லேசாக போட்டுக்கணும். இந்த மாதிரி லேசாக போட்டு வச்சா தான் உங்களுக்கு வத்தல் நல்லாயிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி காஞ்சிட்ருக்குது. நம்ம ஏற்கனவே இதில் வந்து உப்பு போட்டிருக்கிறோம். இப்போ இதில் கொஞ்சம் உப்பு, ரொம்ப போடாதீங்க, லைட்டாக மஞ்சத்தூள். நல்லா அந்த உப்பை கலக்கிடுங்க, கரைஞ்சிடணும் உப்பு. அதுக்கப்புறம் தான் நம்ம கிழங்கு அதில் போடணும். ஏன்னா சுடுதண்ணிக்குள்ளே போட்டோன்னா எடுத்துடணும். இதில் அந்த உப்பு மஞ்சத்தூளும் நல்லா கலக்கிடணும். நம்ம வச்சுருக்கிற இந்த கிழங்கை இதில் எடுத்து போட்டுருங்க. வெந்துடக்கூடாதுங்க, கால் வேக்காடு தான் வேகணும், அரை வேக்காடு கூட வேகக்கூடாது.
இது ஒரு கிண்டு கிண்டு விடுங்க, உடஞ்சிடக்கூடாது. உருளைக்கிழங்கு வந்து சூடு ஏறணும் இந்த சுடு தண்ணியில், அவ்வளவுதான். பாருங்க, இப்போ லைட்டாக நுர கட்டுது. கரண்டியை, அதாவது இந்த மாதிரி காம்பை போடுங்க, அப்போ தான் அது வந்து நல்லாயிருக்கும். கரண்டியை போட்டிங்கன்னா பிஞ்சுக்கிட்டு வந்துடும். இந்த மாதிரி போடுங்க. இந்த அளவு கொதிச்சு வெந்தால் போதும், அவ்வளவுதான். இப்போ தான் கொதியே வருது, அவ்வளவுதான். இப்போ நம்ம வந்து இதை இறக்கிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம், போதும். இப்போ இறக்கி வச்சுருவோம். வேக வச்ச இந்த உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி ஒன்று ஒன்று அப்படி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இதே மாதிரியே இப்போ எல்லாத்தையும் நம்ம விரித்து விட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் விரித்து விட்டுட்டு கல் வச்சுருக்கிறேன் இங்கே இங்கே, ஏன்னா காற்றடிக்குது, புரட்டி விட்டுறோம். இப்போ இது வந்து நல்லா வெயில் அடிக்குது, இன்றைக்கி காஞ்சிருமான்னு பார்க்கலாம், இருக்கட்டும். பாருங்கள், இப்போ நான் வந்து மத்தியானம் ஒரு 2 மணிக்கு காய வச்சு எப்படி காஞ்சிருக்கு பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. இருந்தாலும் நாளைக்கு கொஞ்சம் நேரம் காய வைக்கலாம். இப்போ வந்து வெயில் போயிருச்சு, இப்போவே சலசலன்னு சவுண்டு வருது பாருங்க. இப்போ எல்லாத்தையுமே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நல்லாவே காஞ்சிருச்சு, இருந்தாலும் நாளைக்கு கொஞ்ச நேரம் காய வைப்போம். காய வச்சுட்டு அப்புறம் நான் எப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ அள்ளியாச்சு. இப்போ பாருங்கள், வத்தல் நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து அப்படியே ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா அது வாட்டில் எப்போவுமே நல்லா மொறு மொறுன்னே இருக்கும். நம்ம வேணுங்கிறப்ப ஒரு நம்ம சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, இல்லை அப்பளம் வறுக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப நீங்கள் எடுத்து இந்த மாதிரி போட்டு வருங்க. பாருங்க, எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. போட்டோன்னு பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே பொரிஞ்சு வருது பாருங்க. பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நம்ம உடனே சுவிட்சு போட்டோம்னா இந்த கலர் வராது, இல்லை கறி போயிடும், இல்லை எப்படியோ இருக்கும். பாருங்க, எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க, நல்லா பொரிஞ்சு வருது பாருங்க. நம்ம திருப்பி கூட போட வேண்டாம், அப்படியே எடுத்துக்கலாம், நல்லாவே இருக்கும். பாருங்கள், வறுத்து எடுத்துட்டேன். கொஞ்சம் தான் வறுத்தேன், இன்னும் கொஞ்சம் இருக்குது வறுக்காமல். இதை நம்ம டப்பாவில் போட்டு வச்சுட்டா எப்போ வேணாலும் வறுத்துக்கலாம். இங்கே வறுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். இதில் நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கிறோம். இப்போ கொஞ்சமாக உங்களுக்கு காரம் வேணும்னா கொஞ்சம் சால்ட்டு, மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் நல்லா கலக்கிக்கோங்க. சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சாதத்துக்காக இருந்தாலும் சரி, சும்மாவே கூட சாப்பிட்டுக்கலாம், செம்மையாக இருக்கும். சூப்பரான உருளைக்கிழங்கு வத்தல் ரெடிமேடு வத்தல் ரெடி. இதே மாதிரி நீங்களும் உங்ககிட்ட உருளைக்கிழங்கு இருந்தால் கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இது என்ன காசா பணமா, ஈஸியான வேலை தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். நான் ஒன்று எடுத்து உடச்சி காட்டுறேன் பாருங்கள். பாருங்களேன், தவிடு தவிடு ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா மொறு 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 மொறுன்னு வந்துடுவோங்க. எடுத்து கடித்தாலுமே அப்படி தான் இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க.